Vaali Pathippagam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். காவிய கவிஞர் வாலி ஒரு நாள் வீட்டிலே அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவருக்கு ஒரு தொலைபேசி வருகிறது. தொலைபேசியை எடுக்கிறார். மறுமுனையில் பேசியவர் கோபமாக பேசுகிறார். அப்படி கோபமாக பேசியவர் அன்றைய முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் வாலியிடம் போனிலே மறுமுனையில் கோபமாக பேசிய வார்த்தை, வாலி, நீங்க முதலமைச்சரா நான் முதலமைச்சரா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நிகழ்ச்சி நிரலை நீங்க எப்படி மாத்தலாம் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விடுகிறார். எப்பொழுதுமே திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு கோபம் வந்து யாரிடமாவது தொலைபேசியிலே பேசினால் முழுமையாக பேசாமல் பட்டென்று போனை வைத்து விடுவாராம். அவரோடு பழகியவர்கள் சொல்கிறார்கள். அப்படி வைத்து விட்டார். வாலிக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. நினைத்து பார்க்கிறார். அப்பொழுதுதான் நடந்த நிகழ்வுகள் அவருக்கு நினைவிலே வருகின்றன. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கவிஞர் நெல்லை ஜெயந்தா. நான் இன்னும் சில ஆண்டுகளுக்கு பின்னால் செல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு எஸ் எஸ் ஆர் அவர்கள், லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் கலைஞருடைய மணிமகுடத்தை மணிமகுடம் நாடகத்தை திரைப்படமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார். வசனம் முத்தமிழறிஞர் கலைஞர், பாடல்கள் வாலி. அந்த பாடலுக்கான கம்போசிங் எஸ் எஸ் ஆருடைய அந்த தியேட்டருக்கு அருகிலே இருக்கின்ற தோட்டத்திலே வைத்து தான் நடக்குமா. இசையமைப்பாளர் சுதர்சனம். ஒரு நாள் அப்படி பாடல் கம்போசிங் நடந்து கொண்டிருக்கிற பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அங்கே வருகிறார். அப்பொழுது கலைஞரிடம் வாலியை அறிமுகப்படுத்தி வைத்தவர் எஸ் எஸ் ஆர். திருச்சியிலே அவர் முத்துகிருஷ்ணன் என்கின்ற நண்பர் ஒரு காலகட்டத்திலே அறிமுகப்படுத்தி வைத்தாலும் அது ஐம்பதுகளின் கடைசி. ஆனால் அதற்கு பிறகு வாலியும் ஓரளவு வளர்ந்த பிறகு எம்ஜிஆருக்கு நிறைய பாடல்கள் எழுதிய பிறகு வாலியை கலைஞரிடம் அறிமுகப்படுத்தி வைத்தவர் எஸ் எஸ் ஆர் அவர்கள். அன்று முதல் கலைஞர் வாலி நட்பு தொடங்கியது. நீண்ட நேரம் வாலியிடம் எம்ஜிஆர் பாடல்கள் குறித்தெல்லாம் கலைஞர் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். அதற்கு பிறகு திருச்சி வானொலி நிலையத்திலே பொங்கல் விழா கவியரங்கம். கவியரங்கத்தில் வாலியை வந்து பாடுமாறு கலைஞர் அழைக்கிறார். கலைஞருடைய தலைமையிலே கவியரங்கம். அதுவரையிலும் கவியரங்குகளில் வாலி பங்கு பெற்றதே கிடையாது. உடனே சரி நான் வருகிறேன் என்று சொல்லி முதலில் தயங்கி இருக்கிறார். அதற்கு பிறகு நான் வருகிறேன் என்று சொல்லி வாலி கலந்து கொண்டு திருச்சி கவியரங்கில் கலைஞர் தலைமையிலே பாடுகிறார். ஆனால் வாலியினுடைய பாடல்கள் பெரிதாக, கவிதைகள் பெரிதாக எடுபடவில்லை. வாலி மிகவும் சோர்ந்து போய்விடுகிறார். கவியரங்குகளிலும் நாம் எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்.
அதற்கு பிறகு அவரை மாவே பசுபதி அவர்கள், மறைந்த திருப்பனந்தாள் புலவர் மாவே பசுபதி அவர்கள் விராலிமலை முருகன் கோவிலில் நடந்த ஒரு கவியரங்கத்தில் வாலியை கலந்து கொண்டு வாலியினுடைய தலைமையிலே கவியரங்கத்தை ஏற்பாடு செய்து பாட வைக்கிறார். அந்த கவியரங்கத்தில் வாலி பாடிய பாடல்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றன. அதனால் அந்த கவியரங்கில் கலந்து கொண்ட கவிஞர் அரு நாகப்பன் கம்பன் அடிப்பொடி சா கணேசன் அவரிடம் வாலியை பற்றி சொல்லி காரைக்குடி கம்பன் விழா கவியரங்கத்தில் வாலியின் தலைமையிலே கவியரங்கம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அந்த கவியரங்கத்தில் வாலியின் கவிதைகள் கொடிகட்டி பறக்கின்றன. அன்று அவர் பாடிய சில வரிகள் தான், குரங்கென்று நினைத்து கொற்றவன் அதன் வாலில் தீ வைத்தானே, அது கொளுத்தியதோ அவன் ஆண்ட தீ வைத்தானே என்று வாலியினுடைய அந்த புகழ்பெற்ற வரிகள். அனுமனுடைய வாலிலே ராவணன் தீ வைக்க அவன் அந்த தீவையே கொளுத்திய அந்த சம்பவங்களை எல்லாம் அவருக்கே உரிய முறையில் அவர் பேசினார். மிகுந்த வரவேற்பை பெற்றது. அதற்கு பிறகு தொடர்ந்து பல இடங்களில் கம்பனடிப்பொடி சா கணேசன் அவர்களே வாலியை கவியரங்கத்திற்கு அழையுங்கள் என்று சிபாரிசு செய்தார். அவரே பரிந்துரை செய்தார். அந்த அளவிற்கு கவியரங்கத்தில் வளர்ந்து கொண்டே வந்தார். அப்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி நடக்கிறது. அந்த காலகட்டம் மதுரையிலே உலகத்தமிழ் மாநாடு, உங்களுக்கு தெரியும். மதுரையிலே உலகத்தமிழ் மாநாடு. எம்ஜிஆர் அவர்கள் வாலிக்கு தொலைபேசுகிறார். முதல்வர் எம்ஜிஆர் வாலிக்கு தொலைபேசுகிறார். ஆண்டவனே, மதுரையில உலகத்தமிழ் மாநாடு நான் பத்து நாளுக்கு நடக்க போறோம், நீங்க பத்து நாளும் என் கூட இருக்கணும் என்று சொல்கிறார். சரி, நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். நீங்க ஒரு நிகழ்ச்சி உங்க கலந்துக்கணும், உங்களுக்கு எந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறீங்க என்று எம்ஜிஆர் கேட்கிறார். நீங்க எந்த நிகழ்ச்சியில போட்டாலும் நான் கலந்துக்கிறேன் என்று வாலி சொல்லிவிடுகிறார். கண்ணதாசன் தலைமையிலான ஒரு கவியரங்கத்தை வாலி தொடங்கி வைப்பதாக எம்ஜிஆர் நிர்ணயம் செய்து விடுகிறார். அதற்கு பிறகு இது சம்பந்தமாக இந்த செய்தியை அப்பொழுது தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநராக இருந்த ஔவை நடராஜன் அவர்கள் வாலியிடம் சொல்கிறார். இப்படி வந்து நீங்கள் கண்ணதாசன் கவியரங்கத்தை தொடங்கி வைக்கிறீர்கள், தலைவர் சொன்னார் என்று சொல்கிறார். உடனே வாலி கேட்டாராம், எத்தனை கவியரங்குகள்? கண்ணதாசன் தலைமையில் மட்டும்தான் கவியரங்கமா என்று கேட்டிருக்கிறார். இல்லை இல்லை, கண்ணதாசன் தலைமையிலே ஒரு கவியரங்கம், புலமை பித்தன் தலைமையில் ஒரு கவியரங்கம், ஓவை கவிஞர் சுரதா தலைமையிலே ஒரு கவியரங்கம், மூன்று கவியரங்கள் இருக்கின்றன என்று திரு ஔவை நடராஜன் அவர்கள் வாலியிடம் சொல்ல, வாலி தொலைபேசியிலே சொன்னாராம், இப்படி மூன்று கவியரங்குகள் இருக்கிறது என்று நினைத்த எனக்கு தெரிந்திருந்தால் என் தலைமையில் ஒரு கவியரங்கம் என்று நானே முதல்வரிடம் கேட்டிருப்பேனே என்று சொல்லியிருக்கிறார். உடனே திரு ஔவை நடராஜன் அவர்கள் சொன்னாராம், இது இப்பொழுது என்ன, உங்கள் தலைமையில் ஒரு கவியரங்கத்தை நாமே நிகழ்ச்சியில் சேர்த்து விடலாம் என்று சொல்ல வாலி சொன்னாராம், இல்லை இல்லை, நான் எதற்கும் எம்ஜிஆரிடம் தலைவரிடம் ஒரு வார்த்தை கேட்டு விடுகிறேன், சொல்லி விடுகிறேன் என்று சொல்லி ராமாவரம் தோட்டத்திற்கு வாலி தொலைபேசுகிறார். முதல்வர் இல்லை, சேலத்திற்கு சென்றிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். சரி, சேலத்திலிருந்து அவர் திரும்பி வந்தவுடன் செய்தியை சொல்லலாம் என்று ஔவை நடராஜனிடம் சொல்ல, அதற்கு ஔவை நடராஜன் சொன்னாராம், நீ உங்கள் தலைமையில் கவியரங்கம் என்றால் தலைவர் மறுக்கவா போகிறார், முதல்வர் மறுக்கவா போகிறார், பரவாயில்லை, நிகழ்ச்சியில் நாமே சேர்த்துக் கொள்ளலாம் என்று வாலியின் தலைமையில் ஒரு கவியரங்கம் என்று போட்டு நிகழ்ச்சி நிரல் முதல்வர் பார்வைக்கு போகிறது. முதல்வர் எம்ஜிஆர் அந்த கோப்பை பார்க்கிறார். அப்பொழுதுதான் அவருக்கு கோபம் வருகிறது.
அந்த கோபத்தில் தான் வாலியிடம் பேசுகிறார். பேசிவிட்டு தொலைபேசியில் நான் முதலில் சொன்ன அந்த கோபமான போன் அந்த நேரத்திலே தான் எம்ஜிஆரிடமிருந்து வாலிக்கு வருகிறது. மறுநாள் காலையில் திரு எம்ஜிஆர் அவர்கள் கோபப்பட்டு பேசிய மறுநாள் காலையில் ராமவரம் தோட்டத்திற்கு வாலி செல்கிறார். வாலி வந்திருக்கிற செய்தியை திரு எம்ஜிஆர் அவர்களிடம் சொல்கிறார்கள். எம்ஜிஆர் அவர்கள் வாலியை இன்டர்காமில் பேச சொல்லுங்கள் என்று சொல்லி இன்டர்காமில் வாலி வர எம்ஜிஆர் வந்து என்ன வாலி என்று கேட்டிருக்கிறார். இல்லைன்னா நான் வந்து எனக்கு மூன்று கவியரங்குகள் இருக்கிறது என்ற செய்தி எனக்கு தெரியாது. அப்படி இருந்தால் நானே உங்கள்கிட்ட கேட்டிருப்பேன், என் தலைமையில ஒரு கவியரங்கம் வச்சுக்கலான்னு. எனக்கு ஔவை நடராஜன் சொன்ன பிறகுதான் தெரியும். சரி, உங்கள்கிட்ட சொல்லிட்டு நிகழ்ச்சி நிரல்ல சேர்க்கலாமே அப்படிதான் நினைச்சிருந்தேன். ஆனா நீங்க சேலம் போயிருக்கிறதா சொன்னாங்க, சரி வந்துக்கிட்டு பண்ணிக்கலான்னு. ஆனா ஔவை நடராஜன் தான் நீங்கன்னு சொன்னா தலைவர் என்ன மறுக்கவா போறாரு என்று சொல்லி நீங்கள் என் மீது வைத்திருக்கிற அன்பின் அடிப்படையில் அதை உங்கள்கிட்ட சொல்லாம சேர்த்துட்டாருனே, அதை நீங்க தவறா எடுத்துக்க கூடாது என்று சொன்னவுடன், சரி ஆண்டவனே, இது இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, நான் தான் உங்கள்கிட்ட கேட்டோம்ல, உங்களுக்கு என்ன நிகழ்ச்சி நிரல்ல உங்களுக்கு வேணும்னு கேட்டேன், நீங்க தான் உங்க விருப்பமான இடத்துல நீங்க வைங்கன்னு சொன்னீங்க. நான் கண்ணதாசன் கவியரங்கத்தை நீங்க தொடங்கி வச்சா பொருத்தமா இருக்குமேன்னு வச்சுட்டேன், வேற ஒன்றும் இல்லை, உங்கள் தலைமையில் கவியரங்கம் நடக்கும் என்று சொல்லிவிட்டார். அதே மாதிரி வாலி தலைமையிலே கவியரங்கம் நடக்கிறது. அப்பொழுது எதிரே கிருபானந்த வாரியார் அமர்ந்திருக்கிறார், கீவாஜா அமர்ந்திருக்கிறார், இன்னும் பல தமிழ் பெரியவர்கள் ம பொ சி அமர்ந்திருக்கிறார். திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்ததும் வந்தவுடன் கவியரங்கம் தொடங்க வேண்டும். எம்ஜிஆர் அவர்கள் அங்கிருந்து சொல்லி அனுப்புகிறார், நான் ஆர் வி சாமிநாதன் வீட்டிலே ஒரு தேநீர் விருந்தில் இருக்கிறேன், தேநீர் விருந்தை முடித்து விட்டு வந்து விடுகிறேன் என்று வாலியிடம் சொல்லியிருக்கிறார். நீங்கள் கவியரங்கத்தை ஆரம்பித்து விடுங்கள், நான் வந்து விடுகிறேன் என்று எம்ஜிஆர் தகவல் சொல்லிவிட்டார். உடனே வாலி கவியரங்கத்தை ஆரம்பிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பக்கத்தில் இருந்த கீவாஜோ கூட ஆரம்பிக்க வாலிக்கு சொல்லியா தர வேண்டும் என்று கிண்டல் செய்திருக்கிறார், அவருக்கே உரிய முறையில். உங்களுக்கு தெரியும், ஆரம் என்றால் மாலை, குரங்கு என்று வாலிக்கு குரங்கு என்று குரங்கின் தலைவன் வாலி, குரங்குகள் மாலையை பித்து எறியும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த ஆரம் பிக்க வாலிக்கு சொல்லியா தர வேண்டும் என்கின்ற பொருளை அந்த இடத்திலே தான் கீவாஜ் அவர்கள் கிண்டல் செய்திருக்கிறார். வாலி மேடைக்கு சென்று அன்று பாடிய பாடல்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றன. அதற்கு பிறகு எம்ஜிஆர் வந்தார். கிருபானந்த வாரியார் அவர்கள் மேடையிலே பேசுகின்ற பொழுது, நான் புரட்சித் தலைவரை பற்றி சொல்வதற்கு, பொன்மனச்செம்மலை பற்றி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை, வாலியார் சொன்னதையே இந்த வாரியார் வழிமொழிகிறேன் என்று சொன்னாராம். அந்த அளவிற்கு எம்ஜிஆரை புகழ்ந்து அந்த கூட்டத்திலே, அந்த கவியரங்கத்தில் வாலி பாட, அது மட்டுமல்ல, எண்களும் எண்ணங்களும் என்கின்ற தலைப்பில் அன்று நடந்த கவியரங்கம் மிகப்பெரிய இடத்தை பெற்றது என்று சொல்கிறார்கள். ஆக ஒரு காலகட்டத்தில் கவியரங்கத்தில் தான் சரியாக பாடவில்லையே என்று நினைத்த வாலி அதற்கு பிறகு கவியரங்கத்தில் கொடிகட்டி பறக்கிற அளவிற்கு தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டார். எல்லோருக்கும் இது ஒரு படிப்பினையாக, எந்த இடத்தில் நாம் இருந்தாலும் முயன்றால் உயர முடியும் என்பதற்கு வாலியினும் வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம் நமக்கு ஒரு உதாரணம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.